வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் 10 நாள் நடக்கும் உத்தராயண புண்ணிய கால பிரம்மோற்சவம் இன்று துவங்கியது. அதிகாலை 4 மணிக்கு நடை திறக்கப்பட்டது. மூலவர், உற்சவர், மும்மூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் விநாயகர், உண்ணாமுலையம்மன் சமேத அருணாச்சலேஸ்வரர், பராசக்தி அம்மன் தங்க கொடிமரம் முன்பு எழுந்தருளினர். சிவாச்சாரியார்கள் வேதமந்திரம் முழங்க 63 அடி உயர தங்க கொடிமரத்தில் கொடியேற்றம் நடந்தது. மார்கழி மாதத்தில் சூரியன் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி நகர்வதை ஒட்டி இந்த உற்சவம் நடக்கிறது. தினமும் காலை, இரவில் வீதி உலா நடக்கும். தாமரை குளத்தில் தீர்த்தவாரியுடன் உற்சவம் நிறைவு பெறும்.
புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சி விண்ணேற்பு அன்னை ஆலயம் சார்பில் அந்தோனியார் விழா, புத்தாண்டு மற்றும் பொங்கல் பண்டிகையை ஒட்டி ஜல்லிக்கட்டு போட்டி நடக்கிறது. முன்னதாக கலெக்டர் மெர்சி ரம்யா முன்னிலையில் மாடுபிடி வீரர்கள் உறுதிமொழி எடுத்தனர். போட்டியை அமைச்சர்கள் ரகுபதி, மெய்யநாதன் துவங்கி வைத்தனர். மொத்தம் 746 காளைகள் களமிறங்குகின்றன. 297 மாடுபிடி வீரர்கள் மல்லு கட்டுகின்றனர். ஒவ்வொரு சுற்றுக்கும் 30 வீரர்கள் களமிறக்கப்படுகின்றனர். ஹைகோர்ட் நீதிபதி கருத்தை சுட்டிக்காட்டிய விழா கமிட்டி காளை உரிமையாளர்களின் ஜாதியை வாசிக்க வேண்டாம் என்று அறிவித்தனர். தச்சங்குறிச்சி ஜல்லிக்கட்டு தான் இந்த ஆண்டுக்கான தமிழகத்தின் முதல் ஜல்லிக்கட்டு. இதை பார்க்க எம்எல்ஏக்கள் முத்துராஜா, சின்னத்துரை மற்றும் மக்கள் குவிந்தனர்.
மெய்யநாதன் அவர்களை வருக வருக விழா கமிட்டி சார்பாக. சூப்பர் சூப்பர், அழகா அழகா அழகா, விட்டாங்க விட்டாங்க. மாவட்ட கழக செயலாளர் கே செல்லப்பன் வழங்கி சிறப்பு செய்து உயர்நீதிமன்ற தீர்ப்பு. அதனால நாங்க இதை சொல்றோம், நீங்க வருத்தப்படுத்தாங்க. சூப்பர் சூப்பர், அருமை, சூப்பர் சூப்பர். நரிக்கரை காவேரி அம்மன் கோவில் மாடு திருத்தணி ஒன்றிய தளபதி முருகானந்தம் சார்பாக அந்த மாடு. மாடு ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர், அழகா.
சென்னை ஓட்டேரி போலீசார் நடத்திய ரெய்டில் குடோனில் பதுக்கிய 770 கிலோ குட்கா பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. நீதிமன்றத்தில் ஒப்படைக்க 770 கிலோ குட்கா மூட்டைகளும் போலீஸ் ஸ்டேஷனில் வைக்கப்பட்டிருந்தன. அதிலிருந்து சில பாக்கெட்டுகளை போலீஸ்காரர் ஒருவர் எடுத்து டூ வீலரில் வந்த ஆசாமிகளுக்கு கொடுத்தார். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தின.
குட்காவை விற்கவில்லை என்றும் சென்னை வெள்ளத்தின் போது உதவி செய்த வடமாநில இளைஞர்களுக்கு கொடுத்ததாகவும் போலீசார் பதிலளித்தனர். இருப்பினும் இது தொடர்பாக விசாரணை நடத்த உயர் அதிகாரிகள் உத்தரவிட்டனர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே கொளப்பள்ளி சுற்றுவட்டார பகுதிகளில் சிறுத்தை ஒன்று முகாமிட்டுள்ளது. வளர்ப்பு கால்நடைகளை வேட்டையாடி வருவதுடன் மனிதர்களையும் தாக்கி வருகிறது. கடந்த 4ஆம் தேதி வீட்டின் முன் குழந்தையை சிறுத்தை தாக்கியது. படுகாயமடைந்த குழந்தையை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். இதையடுத்து சிறுத்தையை சுட்டு பிடிக்க அல்லது மயக்க ஊசி போட்டு பிடிக்கும்படி கடைகளை அடைத்து கொளப்பள்ளி கிராம மக்கள் வெள்ளிக்கிழமை சாலை மறியலில் ஈடுபட்டனர். அதைத் தொடர்ந்து முதுமலை புலிகள் காப்பக டாக்டர் ராஜேஷ்குமார், சத்தியமங்கலம் புலியூர் காப்பக டாக்டர் சதாசிவம் தலைமையிலான மருத்துவ குழுவினர் கள இயக்குநர் வெங்கடேஷ், கூடுதல் வன அலுவலர் கொம்மு ஓம்காரம் மேற்பார்வையில் 70க்கும் மேற்பட்ட வனக்குழு இணைந்து சிறுத்தையை மயக்க ஊசி போட்டு பிடிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சிறுத்தை ஏலமன்னா அரசு பழங்குடியினர் பள்ளி வளாகத்தை ஒட்டிய தேயிலை தோட்டத்தில் முகாமிட்டுள்ளதால் அங்கு ட்ரோன் கேமரா மூலம் சிறுத்தை நடமாட்டத்தை வனக்குழு கண்காணித்து வருகிறது. இன்று காலை பாபு என்பவரின் வீட்டிற்கு அருகே தேயிலை நர்சரிக்குள் பதுங்கிய சிறுத்தை தொழிலாளர்கள் வருவதை பார்த்ததும் எஸ்கேப் ஆனது. இதையடுத்து அப்பகுதியில் வனத்துறையினர் முகாமிட்டு சிறுத்தையை பிடிப்பதற்கான பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தென் மாவட்டங்களில் வெளுத்து வாங்கிய கனமழையால் திருநெல்வேலி திருச்செந்தூர் ரயில் பாதை கடுமையாக சேதமடைந்தது. அந்த வழியாக இயக்கப்பட்ட ரயில் டிசம்பர் 17ஆம் தேதி நிறுத்தப்பட்டது. தொடர்ந்து தண்டவாளத்தை சீரமைக்கும் பணி நடந்தது. இப்பணிகள் முடிந்த நிலையில் தண்டவாளத்தின் உறுதித்தன்மையை சோதிக்க இன்று ரயில் என்ஜின் சோதனை ஓட்டம் நடந்தது. சோதனை செய்யும் என்ஜின் திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் வந்தது. பிறகு மீண்டும் திருநெல்வேலி புறப்பட்டு சென்றது. தெற்கு ரயில்வே முதன்மை பொறியாளர் பென்னி, மதுரை கோட்ட பொறியாளர் பிரவீனா தலைமையில் இந்த சோதனை ஓட்டம் நடந்தது. தண்டவாளம் உறுதியாக இருப்பதாக அதிகாரிகள் கூறினர்.
நீலகிரி மாவட்டம் முதுமலை மசினகுடி பகுதியில் 200க்கும் மேற்பட்ட டூரிஸ்ட் வாகனங்கள் இயக்கப்படுகிறது. விபூதிமலைக்கு செல்லும் வழியில் செந்நாய் குட்டிகள் ஈன்றுள்ளது. இதனால் அப்பகுதியில் டூரிஸ்ட் வாகனங்களை இயக்க வனத்துறை தற்காலிக தடை விதித்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த டூரிஸ்ட் வாகன ஓட்டுநர்கள் மசனக்குடியில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பின் மறியலை கைவிட்டு மசினகுடி வனச்சரக அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணாவில் ஈடுபட்டனர். அவர்களிடம் வனச்சரகர்கள் பாலாஜி, தயானந்தன் பேச்சுவார்த்தை நடத்தினர். விபூதிமலைக்கு இன்றும் நாளையும் மட்டும் வாகனங்கள் இயக்கலாம். திங்கள் முதல் வெள்ளி வரை வாகனங்களை இயக்கக்கூடாது. இதுகுறித்து அடுத்த வாரம் துணை இயக்குநர் உங்களை சந்தித்து பேசுவார் என்றனர். அதை ஏற்க மறுத்த ஓட்டுநர்கள் போராட்டத்தை தொடர்ந்தனர். தொடர்ந்து நடந்த பேச்சுவார்த்தையில் துணை இயக்குநர் தலைமையில் கூட்டம் நடைபெறும் வரை பழைய முறையில் டூரிஸ்ட் வாகனங்கள் இயக்கலாம் என அறிவித்தனர். அதை ஏற்று போராட்டத்தை கைவிட்டனர்.
சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனிலிருந்து பீகார் மாநிலம் சாப்ரா வரை கங்கா காவிரி ரயில் இயக்கப்படுகிறது. எண்ணூர் ரயில்வே யார்டில் நிறுத்தி வைத்திருந்த இந்த ரயில் சென்னை சென்ட்ரல் நோக்கி எடுத்து வரப்பட்டது. இரவு 2 மணி அளவில் விம்கோ நகர் திருவொற்றியூர் இடையே வந்து கொண்டிருந்தது. அப்போது மர்ம நபர்கள் ரயில் மீது சரமாரியாக கல்வீசினர். சுதாரித்த என்ஜின் டிரைவர் திருவொற்றியூர் ரயில்வே ஸ்டேஷனில் ரயிலை நிறுத்தினார். ரயிலை சோதித்த போது 7 பெட்டிகள் கல்வீச்சில் சேதமடைந்திருந்தன. இதுகுறித்து தண்டையார்பேட்டை ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்துகின்றனர்.
நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி கல்பனா காட்டேஜ் பகுதியைச் சேர்ந்த கணேசமூர்த்தி மல்லிகா தம்பதியின் மகள் ஸ்ரீநிதி, வயது 21, கல்லூரி மாணவி. கல்லூரி விடுமுறையில் ஊருக்கு வந்த ஸ்ரீநிதி கடந்த 2ஆம் தேதி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். தற்கொலை வழக்காக பதிவு செய்து உடல் அடக்கம் செய்யப்பட்டது. தற்கொலைக்கு முன் மாணவி ஸ்ரீநிதி எழுதிய கடிதம் போலீசாரிடம் சிக்கியது. அதில் தனது தற்கொலைக்கு கோத்தகிரியைச் சேர்ந்த திமுக நிர்வாகி வினோத் மற்றும் அவரது நண்பர்கள் 5 பேரின் டார்ச்சர் தான் காரணம் என எழுதியிருந்தார். அதை போலீசார் மறைத்து திமுக நிர்வாகி மற்றும் 5 நண்பர்களை கைது செய்யாமல் இருப்பதாக உறவினர்கள் குற்றம் சுமத்தினர். இதன் பின்னணியில் திமுக பிரமுகர்கள் இருப்பதாகவும் உறவினர்கள் புகார் கூறினர். சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்ய கோரி போலீஸ் ஸ்டேஷனை முற்றுகையிட்டு உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இருதரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. ஊட்டி டிஎஸ்பி கலைச்செல்வி, கோத்தகிரி இன்ஸ்பெக்டர் வேல்முருகன் பேச்சுவார்த்தை நடத்தினர். தற்கொலைக்கு தூண்டியதாக வழக்கு பதிவு செய்து சம்பந்தப்பட்டவர்கள் மீது விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். அதைத் தொடர்ந்து கலைந்து சென்றனர். மாணவி ஸ்ரீநிதி தற்கொலை தொடர்பாக திமுக நிர்வாகி வினோத்திடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். வினோத் நண்பர்கள் சிலரிடமும் விசாரணை நடக்கிறது. நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் சிறுத்தை ஒன்று முகாமிட்டு வளர்ப்பு கால்நடைகளை வேட்டையாடி வரும் நிலையில் தற்போது மனிதர்களையும் தாக்கி வருகிறது. இதில் 3 பெண்கள் மற்றும் ஒரு குழந்தை சிறுத்தை தாக்கி காயமடைந்த நிலையில் சரிதா என்ற பழங்குடி பெண் இறந்தார். இந்நிலையில் இன்று மாலை மேங்கோ ரேஞ்ச் பகுதியில் பால்வாடியில் இருந்து தாயுடன் சென்ற 3 வயது பெண் குழந்தையை சிறுத்தை தாக்கியது. இதில் காயமடைந்த குழந்தையை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். தேயிலை தோட்டங்களில் பதுங்கியுள்ள சிறுத்தை தொடர்ந்து மனிதர்களை தாக்கி வருவதால் கிராம மக்கள் வெளியில் நடமாட முடியாமல் அச்சத்தில் உள்ளனர். குடியிருப்புகளில் புகுந்து மனிதர்களை தாக்கி வரும் சிறுத்தையை பிடிக்கும் பணியில் வனத்துறையினர் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். கூண்டுகள் வைத்தும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தியும் கண்காணித்து வருகின்றனர். சிறுத்தையை மயக்க ஊசி போட்டு பிடிப்பதற்காக 2 கால்நடை டாக்டர்கள் கொண்ட குழுவினர் வனம் மற்றும் தேயிலை தோட்டம் குடியிருப்பு பகுதிகளில் முகாமிட்டு சிறுத்தையை தேடி வருகின்றனர். சிறுத்தையை பிடிக்கும் பணியை முதுமலை புலிகள் காப்பக கள இயக்குநர் வெங்கடேஷ் மற்றும் கூடலூர் வன அலுவலர் கொம்மு ஓம்காரம் ஆய்வு செய்தனர்.
கொளப்பள்ளி பகுதியில் வந்து டிசம்பர் 21ஆம் தேதி ஒரு சிறுத்தை ஒரு 3 பெண்மணிகளை வந்து அட்டாக் பண்ணியிருக்குது. அதுக்கடுத்து நம்ம இமீடியட்டாக ட்ராக் டீம் முதுமலையிலேருந்து வரவழைத்து அவங்கள வச்சு நம்ம அந்த சிறுத்தை நடமாட்டத்தை நம்ம பின்தொடர்ந்துட்டுருக்குறோம். இந்த நேரத்தில் 2ஆம் தேதி 4ஆம் தேதி ஒரு பொண்ணை விளையாண்டுட்டுருக்கிற ஒரு பொண்ணை சிறுத்தை வந்து அட்டாக் பண்ணிருச்சு. ஏற்கனவே இந்த சிறுத்தையை பிடிப்பதற்கு நம்ம சீஃப் வைல்ட் லைஃப் வார்டன்ட்ட பெர்மிஷன் வாங்கியிருக்கிறோம். அதுலேயே வந்து பிடிக்கிறதுக்கு கேஜோ இல்லைன்னா அனஸ்தீசியா, அதாவது மயக்க மருந்து செலுத்தியோ பிடிக்கலாம் தான் இருக்குது. ஆனால் எதுக்கு நம்ம வந்து பயன்படுத்தலைன்னா, சிறுத்தையை பொறுத்த வரைக்கும் அது எந்த ரூட்டில் போகுது, எந்த வழியில் வருதுன்னு நமக்கு தெரியாது. அது இருக்கிற இடத்துல நம்ம வந்து கூண்டு வைப்போம். கூண்டு வச்சு அதில் நம்ம பெயிட் வச்சிட்டாலே சிறுத்தை வந்து விழுந்துடும். இது வரைக்கும் நான் என்னோடய 18 வருஷ சர்வீஸில் கிட்டத்தட்ட 8 சிறுத்தையை பிடிச்சிருக்கோம். எல்லாமே கூண்டில் தான் பிடிச்சிருக்கிறோம். என்னென்னா கூண்டில் தான் அது ஈஸியாக சிக்கும். அதர்வைஸு நம்ம மயக்க மருந்து செய்ய டைகர் மாதிரி இல்லை. டைகர் வந்து ஒரு ரூட்டில் போனால் அந்த ரூட்டில் தான் போகும், அந்த ரூட்டில் தான் வரும். பட் இது அப்படி சொல்ல முடியாது. சில சிக்கல்கள்லாம் இருக்குது. அதனால தான் நம்ம 5 கூண்டுகளை வச்சோம். பட் இப்போ 2 டாக்டரு சத்தியமங்கலத்தில் இருந்தும் முதுமலையிலேருந்தும் டாக்டர் வந்திருக்கிறாங்க. இப்போ 2 ட்ராக் டீமும் அங்கேருந்து வந்துட்டுருக்குறாங்க. இன்னும் இன்டென்சிவாக நம்ம தேடுதல் செய்து அந்த சிறுத்தையை பார்த்து ஒன்று கூண்டுலேயே மாட்டலாம், இல்லைன்னா நேரில் பார்க்கும்போது மயக்க மருந்து செலுத்தி அதை பிடிப்பதற்கு நடவடிக்கை.
திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் பகவதியம்மன் கோயில் 123ஆம் ஆண்டு திருவிழா விமர்சையாக நடந்து வருகிறது. 9ஆம் நாள் விழாவில் பகவதியம்மனுக்கு அன்னபூரணி அம்மன் புடவை அலங்காரம் செய்யப்பட்டது. பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது.
மதுரை மாநகராட்சியின் முதல் மின் தகன மேடை தத்தநேரியில் உள்ளது. இதன் பராமரிப்பு பணிகளை ட்ரீட் ஃபவுண்டேஷன் எனும் தனியார் நிறுவனம் மேற்கொள்கிறது. மின் தகன மேடை பழுதாகி பல ஆண்டுகள் கடந்துவிட்டன. பராமரிப்பு பணிகளை மாநகராட்சி செய்யவில்லை. இதையடுத்து உடல்கள் விறகு மூலம் எரிக்கப்படுகிறது. இதற்காக அதிக கட்டணம் வசூலித்து கொள்ளை நடப்பதாக பாதிக்கப்பட்டோர் குமுறுகின்றனர். ஒரு மணி நேரத்தில் அஸ்தி தருவதாக கூறி வேறொரு அஸ்தியை மயான ஊழியர்கள் கொடுப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து மாநகராட்சி கமிஷனரிடம் திமுக கவுன்சிலர் ஜெயராமன் புகார் அளித்தார். பொங்கல் முடிந்த பின் நடவடிக்கை எடுப்பதாக கமிஷனர் உறுதியளித்தார்.
இப்போ வந்து இந்த மயான கரையை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க. தத்தனேரியில் இருக்கிற மயான கரை கரண்டு இதை பற்றி கேட்குறீங்க. இது ஏற்கனவே நாங்கள் நேரடியாக போய் ஆய்வு பண்ணோம். ஆய்வு பண்ணல வந்து 2 வருஷமாக வந்து ஒரு நிறுவனத்துக்கு கொடுத்துருக்காங்க. அந்த 5 வருஷம் அந்த நிறுவனத்தில் வந்து ஒரு வருஷமாக பணம் கட்டிட்டு மீதி 4 வருஷம் மாநகராட்சிக்கு அவங்க பணம் கட்டவே இல்லை. அப்போ ஒரு பாடியை வந்து கரண்டில் எரிக்கணும்னா 1400 1500வான்னு சொல்லி 2000 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. மாநகராட்சிக்கு 450 ரூபா கட்டுறாங்க. மீதி வந்து அவங்களுக்கு செலவு சம்பளம் கொடுக்குறதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் 2 வருடத்துமாவே மதுரை தத்தநேரி மயான கரையில் கரண்டில் எரிக்கலை, விறகுல தான் எரிக்கிறாங்க. இப்போ சராசரி ஒரு மனிதன் வந்து இறந்துட்டு 70 வயசுக்கு மேலே மனிதன் இறந்தானா அவனுக்கு வந்து அவன் பாடியை எரிக்கிறதுக்கே 12 மணி நேரம் ஆகுது. அதில் கொஞ்சம் வயசில் இறக்குறவங்களுக்கெல்லாம் அது டைம் கூடும். ஆனால் இந்த இதில் கரண்டே இல்லாமல் அதுக்குள்ளே வச்சு எரிக்கிறது வந்து அது முழுக்க முழுக்க அந்த பாடியோட சாம்பல் இல்லை. ஒரு மணி நேரத்தில் எந்த பாடியுமே விஞ்ஞான உலகத்தில் நீங்கள் என்ன விஞ்ஞான உலகத்தில் எடுத்து எதில் வச்சு எரினா ஒரு மணி நேரத்தில் எரிக்க முடியாது. இது விறகுல வச்சு தான் எரிக்கிறாங்க. இதை வந்து ஆணையாளர் நேரடியாக பார்வை பார்த்துட்டாரு. ஆனால் நேரடியாக பார்த்து ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டு 15 நாட்டுக்குள்ளே நான் வந்து அதுக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. ஆணையாளருடைய தீர்வை பார்த்து கொண்டு நல்லபடியாக செய்வார்னு சொல்லி எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. ஆணையாளர் மேலே நம்பிக்கை இருக்கிறது.
இங்கே வந்து நான் ஒரு 2.5 வருஷம் வேலை பார்க்குறேன் சார். அதாவது அடுத்தவங்க அஸ்தி சாம்பலை கொடுக்குறோம்னு சொல்கிறா, அது பொய்யான தவறு சார். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாடி நம்ம ஏற்றுறோம். பாடி ஏற்றுனா என்னான்னு இருந்தாலும் அவங்க சாம்பலை தான் நாங்கள் எப்படியுமே எடுத்து கொடுப்போம். அடுத்த அஸ்தி சாம்பலை நான் வந்து எடுத்து கொடுக்குறது வாய்ப்பே இல்லைங்க சார். அது பொய்யான தவறுகள் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை, எங்கள் கம்பெனி பொறுப்பு இல்லைங்க சார்.
இது எரியூட்டு மையம் அதுதானே தவிர மின் மயானம் கிடையாது. எரியூட்டு மையமே கொரோனா காலத்தோட இந்த கேஸ் ஃபால்ட் ஆயிடுச்சுன்னு தான் தகவல். அதுதான் உண்மை. நான் 3 மாதத்தில் வந்த பின்னாடி உள்ளே போய் பார்த்த சம்பவம்.
சரி, இப்போ ஃபால்ட் ஆயிடுச்சுன்றது சம்மந்தப்பட்ட அதிகாரி தெரிவிச்சிங்க.
எல்லோருக்குமே தெரியும். விறகுல எரிக்கிறதுன்றது எல்லோரும் தெரிந்த விஷயம். இதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. எல்லாருக்கும் தெரியும். இது வந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு உள்ள இதுன்றதுனால இதை நிப்பாட்டாமல் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். பக்கத்தில் கேஸில் ரெடி பண்ணுறதுக்கு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது.